ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச ஒரு யூடியூபர்னு பார்த்தீங்கனாலே அவங்க வந்து எல்லாம் இப்போ கொஞ்சம் சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்கன்னா, கொஞ்சம் பணம் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்கனாலே ரொம்ப தலகணம், ரொம்ப திமிரு எல்லாம் அதிகமாகிடும். ஆனால் இந்த அண்ணனுக்கு வந்து அந்த திமிரு தலகணம் இதெல்லாம் எல்லாம் ரொம்ப சிம்பிளாக, ரொம்பவே இதுவாக, என்ன சொல்கிறது, ரொம்பவே வந்து எளிமையாக நடந்துப்பார். அந்த அண்ணன் எனக்கு அந்த அண்ணன் வீடியோ நான் பார்ப்பேன் ரெகுலராக. பார்க்கும்போது இப்போ 2-3 நாளாக எனக்கு டைம் கிடைக்கல, பார்க்க முடியல. ஆனால் திடீர்னு நான் பார்த்தேன். பார்த்தா அவர் வந்து அவர் வீடியோவில் வந்து தம்பி மாதிரி, சொந்தக்காரன் தம்பி, அவனை நம்பி நான் இந்த மாதிரி ஒரு கடை ஒன்று ஆரம்பித்தேன், அவன் வந்து எனக்கு வந்து என்னை ஏமாற்றிட்டான் அப்படின்னு சொல்லி அந்த அண்ணன் வீடியோ போட்டிருந்தாரு. அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா, நான் முட்டாளுங்க, நான் முட்டாள், நான் படிக்காதவன், அதனால தான் அவன் என்னை ஏமாற்றிட்டான் அப்படின்னு சொல்லி அந்த அண்ணன் வீடியோ போட்டிருந்தாரு. எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அண்ணா, அந்த மாதிரி மட்டும் நீங்கள் நினைக்காதீங்க அண்ணா. படிக்காதவன்லாம் முட்டாள், படித்தவன்லாம் அறிவாளி அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க அண்ணா. படிக்காதவனுக்கு இருக்கிற அந்த அறிவு, புத்திசாலித்தனம் படித்தவங்களுக்கு கிடையவே கிடையாது. எவ்வளோ பேர் படிக்காதவங்க எவ்வளோ சாதிச்சிக்கிறாங்கண்ணா. படித்தவன் எவ்வளோ பேர் வேலை இல்லாத வெட்டி இல்லாத திரியிறாங்க. அதனால் நீங்கள் அந்த வார்த்தை மட்டும் சொல்லாதீங்கண்ணா. நீங்கள் வந்து அங்கே உங்களுக்கு உங்களோட வீக்னஸ் பாயிண்ட் என்ன தெரியுமாண்ணா, தம்பியாக நினச்சி நீங்கள் பழகுனீங்க. இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே நீங்கள் வந்து அவர் மேலே நீங்கள் நம்பிக்கை வச்சிங்க. அந்த நம்பிக்கையை அவர் யூஸ் பண்ணிக்கிட்டாரு, வேறு ஒன்றும் இல்லை. அதே சமயம் நீங்கள் எதுக்காகவும் மனம் தளர்ந்து போயிடாதீங்கன்னா, கடவுள் உங்கள் கூட துணையாக இருப்பார். எத்தனை நாள் உங்களை ஏமாற்றிட்டு அவன் வாழ முடியும்? நீங்களே சொல்லுங்கள். என்னைக்காவது ஒரு நாள் கண்டிப்பாக கடவுள் அதுக்குண்டான தண்டனையை கொடுப்பாரு. நீங்களும் வந்து அதுக்குண்டான முயற்சி எடுத்துகிட்டு இருக்க நீங்கள் கண்டிப்பாக உங்கள் முயற்சியில் வெற்றி கிடைக்கும்ண்ணா. யாரையுமே இதுக்கப்புறம் நீங்கள் நம்பாதீங்கண்ணா. இந்த காலம், இந்த உலகமே வந்து பார்த்தீங்கன்னா நான் துரோகம் நிறைஞ்ச உலகம்ண்ணா. யாரையுமே நம்ப முடியாது. 10 பேர் நல்லவன் நினச்சி நம்பினோன்னா அதில் கூட 2 பேர் நம்மளுக்கு துரோகியாக தான் இருப்பான். அதனால் நீங்கள் அது மாதிரி யாரையுமே நம்பாதீங்கண்ணா. இது வரைக்கும் ஒன்றும் இல்லை, நானும் என் கணவருமே இந்த ஒரு சில துரோகிங்களையே எங்களால் தாங்கிக்க முடியல. எங்கள் கூடயே பழகி எங்களுக்கு துரோகம் பண்ணவங்களே ஒரு சிலரையே எங்களால் தாங்கிக்க முடியல. பெரிய லெவல்லாம் கூட கிடையாது, சும்மா சின்ன சின்ன துரோகத்தையே எங்களால் தாங்கிக்க முடியல. ஆனால் நீங்கள் வந்து இவ்வளோ பெரிய துரோகியே கூடவே வச்சுருக்கீங்க. ஆனால் அது கடைசி வரைக்கும் நினைக்கல பார்த்தீங்களா? கடவுள் காமிச்சு கொடுத்துட்டார்ல உங்களுக்கு, அவன் எவ்வளோ பெரிய துரோகின்ற விஷயத்த உங்ககிட்ட காமிச்சு கொடுத்துட்டாரு பார்த்தீங்களா? அதே மாதிரி அந்த கடைங்களையும் உங்ககிட்ட மீட்டு கொடுத்துருவாரு. நல்லபடியாக நீங்கள் இழந்த அந்த வாழ்க்கை மறுபடியும் உங்களுக்கு கிடைக்கும்னா நீங்கள் எதுக்காகவும் நீங்கள் கலங்காதீங்க. இன்னொரு டைமு நான் முட்டாள் முட்டாள் முட்டாள்னு சொல்லாதீங்கண்ணா. அந்த வார்த்தை மனசு ரொம்ப வலிக்குது. ஏன்னா நான் சேனல் நிறைய பார்ப்பேன், யூடியூப் சேனல். அதில் வந்து நான் உங்கள் சேனல் நான் ரொம்ப விரும்பி பார்ப்பேன். ஏன் சொன்னால் நீங்கள் வந்து ஆடம்பரம் இல்லாத ஆள்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து சிம்பிளாக இருப்பீங்கண்ணா. காசு பணம் வந்து இந்த காலத்தில் எவ்வளோ ஆடுவாங்க, ஆனால் நீங்கள் அந்த மாதிரிலாம் ஆடாமல் சிம்பிளாக இருப்பீங்க. அதனால் வந்து எனக்கு உங்கள் சேனல் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். நீங்கள் இன்னொரு டைம் அந்த மாதிரி சொல்லாதீங்கண்ணா. அந்த வார்த்தை மனசு ரொம்ப புண்பட்டுச்சு. ஒரு நிமிஷம். அதனால தான் நான் சொல்கிறேன், உங்களோட தன்னம்பிக்கை மட்டும் நீங்கள் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் இழந்த அந்த கடலாம் உங்ககிட்ட வரும். உங்களுக்கு நல்ல நியாயத்தை கடவுள் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுப்பாரு. நீங்கள் மறுபடியும் பழைய மாதிரி வருவீங்க. ஆனால் துரோகிங்களை மட்டும் கூட வச்சுக்காதீங்கன்னா. துரோகிங்க யாருன்னு கண்டுபிடிக்க முடியாது, ரொம்பவே கஷ்டமான விஷயந்தான். ஆனாலும் யாருக்கிட்டையுமே ஒரு அளவுக்கு இதுவாக இருந்துக்கங்கண்ணா. ரொம்பவே இதுவாக பழகாதீங்க. ஏன்னா அவங்க தான் நம்மளுக்கு வந்து நம்பிக்கை துரோகம் பண்ணுறவங்க. சிரித்து சிரித்து பேசுகிறவங்க தானே நம்மளுக்கு துரோகம் பண்ணவே நினைப்பாங்க. ரொம்ப கோவமாக முரடாக நடந்துக்கிறவங்க, நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க, நம்மக்கிட்ட சிரித்து சிரித்து பேசி நம்மக்கிட்டேயே என்ன சொல்கிறது, உங்களை மாதிரி நல்லவங்க இல்லை, உங்களை மாதிரி ஆள் இல்லை, அப்படி இல்லை இப்படி இல்லை நம்மக்கிட்ட பேசுகிறவங்க தான் நம்மளுக்கு ஏதோ பண்ண போகிறாங்கன்னு அர்த்தம். அதனால் நீங்கள் இனிமேல் பார்த்து நடந்துக்கங்கண்ணா. நீங்கள் எந்த காரணத்தை கொண்டும் கவலைப்படாதீங்க. கடவுள் கண்டிப்பாக உங்களுக்கு துணையாக இருப்பாருண்ணா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது இந்த வீடியோ எனக்கு நான் போட்டது.